பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் ஜீரோ சிக்ஸ் பக்கவாதத்திற்கான பயிற்சிகள். ஸோ இந்த விரலுக்கு வீட்டிலே செய்யக்கூடிய பயிற்சிகள் சீக்வன்ஸில் அடுத்த பயிற்சி இந்த மாதிரி நல்ல ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. சாதாரணமாக எடுத்துட்டு இந்த கையில் சப்போர்ட் பண்ணி மெல்ல அவங்களால எவ்வளோ கிழிக்க முடியுமோ மெல்ல கிழிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமேல இது மாதிரி சின்ன சின்னதாக சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு விரல்லையும் மாறி மாறி ஃபஸ்ட்டு கட்டை விரல் சப்போர்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் நடு விரலில் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு விரல்லையும் சப்போர்ட் பண்ணி ஒரு பேப்பரை கிழிக்கிறது ஒரு எக்ஸசைஸாக பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து என்னென்னா functional activities. Day to day நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கு ஒவ்வொரு எக்ஸசைஸ் இருக்கும். எளிமையாக ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வீட்டில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வச்சு ட்ரை பண்ணாவே கண்டிப்பாக நம்மளோட விரல் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து சொல்லிட்டு வந்துட்டே இருக்கிறேன். விரல் ஓரளவு வேலை செஞ்சவங்களுக்கு இந்த பயிற்சி செய்கிறது ஈஸியாக இருக்கும். இல்லைங்க எனக்கு வேலை செய்யலை, டைட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது, மூமெண்ட்டே வரல அப்படின்னா ஐம்பத்தி ஓராவது நாள்லேருந்து நூறாவது நாள் வரைக்கும் உண்டான வீடியோவை கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த பயிற்சிகள் எல்லாமே செய்ய முடியும். இந்த பயிற்சிகளை வந்து நேராக செய்ய முடியாதவங்க அங்கேருந்து வாங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.